நம்மில் பலருக்கு இருக்கும் ஒரு மிகப்பெரிய கவலை என்னன்னால், என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்களே, எனக்குன்னு எந்த திறமையும் இல்லையா என்பதுதான். அப்படி நினைப்பவரா நீங்க? அப்போ இந்த கதை உங்களுக்காகத்தான். இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். நிச்சயம் இந்த கதை உங்களுக்கு உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். வாருங்கள், கதைக்குள் பயணிக்கலாம். ஒரு ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு தன் வாழ்க்கையின் மீது வெறுப்பு. எல்லோரும் என்னை ஏளனமாக பார்க்கிறார்கள், நான் எதற்கும் லாயக்கு இல்லையோ என்ற தாழ்வு மனப்பான்மை அவனுக்கு இருந்தது. ஒரு நாள் அவன் ஒரு பெரிய மகானிடம் சென்று, குருவே, எனக்கு என்னதான் மதிப்பு? நான் ஏன் இந்த பூமியில பிறந்தேன்? என்னை யாருமே ஒரு மனிதனாக கூட மதிப்பதில்லை. எனக்குள் திறமைகள் இருந்தும் என்னை ஏளனமாக பார்க்கின்றனர். பணம் இல்லை என்று என் உறவினர்கள் என்னை வெறுக்கின்றனர். இதனால் என் மேல எனக்கே வெறுப்பு வருகின்றது. நான் ஏதற்கும் தகுதியற்றவன் என்று தோன்றுகிறது என்று கனமான இதயத்துடன் தன்னுடைய ஆதங்கத்தை குருவிடம் கூறினான். குரு சிரித்துக்கொண்டே அவனிடம் ஒரு பளபளப்பான சிவப்பு நிற கல்லை கொடுத்தார். மகனே, இந்த கல்லின் உண்மையான விலை என்ன என்று நீ தெரிந்து கொண்டு வா. ஆனால் இதை யாரிடமும் விற்றுவிடக்கூடாது. வெறும் விலையை மட்டும் கேட்டு தெரிந்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்பினார். அந்த இளைஞன் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு சென்றான். அவன் முதலில் ஒரு ஆரஞ்சு பழ வியாபாரியிடம் சென்று அந்த கல்லை காட்டினான். வியாபாரி அந்த கல்லை பார்த்துவிட்டு, பார்க்க பளபளப்பாக இருக்கிறது. என் குழந்தைக்கு விளையாட உதவும். இதற்கு பதிலாக நான் உனக்கு 12 ஆரஞ்சு பழங்களை தருகிறேன். கொடுப்பியா என்று கேட்டார். இளைஞன், இல்லை, குரு விற்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். இரண்டாவதாக ஒரு பெரிய காய்கறி கடைக்காரரிடம் காட்டினான். அவர் அதை உற்று பார்த்துவிட்டு, இது ஒரு நல்ல அலங்காரப் பொருள் போல் உள்ளது. இதற்கு நான் ஒரு மூட்டை உருளைக்கிழங்கு வேண்டுமானால் தருகிறேன் என்றார். இளைஞன் அதற்கும் மறுத்துவிட்டு நடந்தான். மூன்றாவதாக அவன் ஒரு தங்க நகை செய்பவரிடம் சென்றான். அந்த கல்லை பார்த்ததும் பொற்கொல்லரின் கண்கள் விரிந்தன. அவர் அதை சோதித்து பார்த்துவிட்டு, தம்பி, இது சாதாரண கல் இல்லை. இது ஒரு அரிய வகை மாணிக்கம். இதற்கு நான் 5 லட்சம் ரூபாய் தருகிறேன். எனக்கு கொடுத்துவிடு என்றார். இளைஞனுக்கு அதிர்ச்சி. இல்லை செய்யா, விற்கக்கூடாது என்றான். சரி, 50 லட்சம் தருகிறேன், கொடுத்துவிடு என்று கெஞ்சினார் பொற்கொல்லர். இளைஞன் மறுத்துவிட்டு குழப்பத்தோடு அங்கிருந்து நகர்ந்தான். நான்காவதாக மற்றும் கடைசியாக நகரத்திலேயே பெரிய வைர வியாபாரியிடம் சென்றான். அந்த வியாபாரி அந்த கல்லை கையில் வாங்கியதும் உடல் நடுங்கினார். ஒரு சிவப்பு துணியை விரித்து அதில் அந்த கல்லை வைத்து பயபக்தியுடன் வணங்கினார். தம்பி, இந்த கல்லை நீ எங்கே பிடித்தாய்? இது உலகத்திலேயே மிக அரிதான வைரம். என் சொத்து முழுவதையும் விற்றாலும், ஏன் இந்த ராஜ்யத்தையே விலையா கொடுத்தாலும் இந்த கல்லை வாங்க முடியாது. இது விலை மதிக்க முடியாதது என்றார். அந்த இளைஞன் அதிர்ந்து போய் கல்லை எடுத்துக்கொண்டு ஓடி வந்து குருவிடம் நடந்ததை சொன்னான்.
குருவே, இப்போது சொல்லுங்கள், என் உயிருக்கு என்ன மதிப்பு? குரு அமைதியாகச் சொன்னார், மகனே, இப்போது உனக்கு புரிந்ததா? ஆரஞ்சு வியாபாரிக்கு நீ ஒரு 12 பழத்திற்குச் சமமானவன். காய்கறிக்காரருக்கு நீ ஒரு மூட்டை உருளைக்கிழங்கு. பொற்கொள்ளருக்கு நீ 50 லட்சம். ஆனால் அந்த வைர வியாபாரிக்கு நீ விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். உன்னுடைய மதிப்பு என்னவென்று பார்ப்பவருடைய அறிவையும் தகுதியையும் பொறுத்துதான் மாறுமே தவிர உன் மதிப்பு குறைவதே இல்லை. உன்னுடைய அருமை தெரியாதவர்கள் உன்னை மட்டமாக பேசினால் கவலைப்படாதே. அவர்கள் அந்த ஆரஞ்சு வியாபாரி போன்றவர்கள். உன்னை சரியாக புரிந்து கொண்டவர்களிடம் நீ விலை மதிக்க முடியாத வைரம். தவறான இடத்தில் இருந்து கொண்டு என்னை யாரும் மதிக்கவில்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான இடத்தை தேடு, உனக்கான மனிதர்களை தேடு. உன் மதிப்பு உயரும் என்று குரு கூறினார். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள்? யாருக்காகவும் உங்களை நீங்களே அவமதித்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் திறமையை புரிந்து கொண்டும் உங்களை மதிப்பவர்களிடம் நீங்கள் விலை மதிக்க முடியாத வைரமாய் உச்சத்தில் மின்னுவர்கள். இது போன்ற motivational story கேட்பதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.